Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு பிரமாதமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். பார்வதி அம்மாவும் ஆசினியும் கோயிலுக்கு வந்து போயிட்டு சூர்யா பேர்லேயும் துர்கா பேர்லேயும் அர்ச்சனை பண்ணலான்னு சொல்லிட்டு தான் அங்கே வந்து போகிறாங்க. தேங்காய் வாங்கிட்டு வா ஆசினிங்கிற மாதிரி சொன்னோன்னே பூஜைக்கு வச்சுருக்க இந்த தேங்காய் வந்து உடச்சி பார்க்குறாங்க. சரி இல்லைன்னு தெரிஞ்சோன்னே அவங்க பாட்டமாயிட்டாங்க. என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே குருக்கள் வந்து பேசுகிறாங்க. நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு சுமங்கலி பூஜை வந்து செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் யாருக்கா வந்து பூஜை பண்ணீங்க? Suriya Maari பேரில் தானே பண்ணீங்க. அப்போனா அவங்க பொண்டாட்டி மாறி இருக்காங்களே, அவங்களுக்கு தான் சுமங்கலி பூஜை வந்து செய்யணும். அதுக்கான ஏற்பாடெலாம் பண்ணிடுங்க. என்றைக்கு பண்ணலாம்? நல்ல நாள் வந்து பார்த்து சொல்லுங்கள். உங்களுக்கு இப்போ இது மாதிரிலாம் நடந்திருக்கு, அதுவும் தேங்காய்னால. அதனால இன்றைக்கி சாயங்காலமே வந்து சூப்பராக வந்து ஒரு நாள் தான் அப்படின்னு சொல்லிட்டு டேட்டை பார்த்து குறித்து கொடுக்குறாங்க. அந்த இடத்துல நேரத்தை பார்த்து சாயங்காலம் 6 மணிக்கிட்ட வந்து இந்த பூஜையை நல்லபடியாக வந்து நடத்துங்க. ஹஸ்பண்ட் அண்டு ஒய்ஃபும் வந்து பூஜையில் கலந்துக்கணும், அதுதான் ரொம்ப விசேஷமானதுங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி குருக்களே, ரொம்ப தேங்க்ஸுங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மட்டும் துர்காட்ட இந்த விஷயத்த நேரில் போய் சொல்லிட்டு வந்துடலான்னு பார்வதி வந்து சொல்கிறாங்க. துர்கா வந்து கேஸ் ஃபைல்லாம் ஒன்று ஒன்றா வந்து வாசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்குது, இது எல்லாம் கூடிய சீக்கிரம் வந்து முடிக்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து தான் மாரிக்கு நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து இவங்களுக்கு தான் தெள்ள தெளிவாக தெரியுமே. யாரையாவது ஒருத்தர் வந்து பிடிக்கணும், அப்படி பிடிச்சா மட்டும்தான் சூர்யா முன்னாடி எல்லா ஆதாரத்தையும் வந்து நிரூபிக்க முடியுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப பார்வதியும் ஆசினியும் வந்துடுறாங்க. வாங்க வாங்க, நீங்கள் இங்கே வருவீங்க நினச்சி கூட பார்க்கல, சொல்லுங்க அத்தை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல உரிமையாக வந்து சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம துர்கா. இல்லைம்மா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் வந்து பேசணும், உட்காருங்கம்மா, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலான்னு. சாயங்காலம் ஒரு பூஜை வந்து பண்ணணுமா. எதுக்காக திடீர்னு பூஜை பண்ணணும், அதுவும் இது மாதிரி கணவனுக்காக வந்து பூஜை பண்ணணுங்கிற மாதிரி அந்த பூஜையோட பேரை வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க ஆசினியும் பார்வதியும். எதனாலன்னு துர்கா வந்து கேட்குறாங்க. இது மாதிரி கோயிலுக்கு போகணுங்கிற மாதிரி சொல்லி தேங்காய் சம்மந்தப்பட்ட விஷயத்தை எல்லாத்தையும் வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னே நான் பூஜையில் வந்து கலந்துப்பேன் ஓகே, ஆனால் ஹஸ்பண்டு சார் வந்து எப்படி வந்து கலந்துப்பார், அவர் சொன்னாலே வரமாட்டாரே, அதுதான் எனக்கும் தெரியல. ஆனால் கணவனும் மனைவியும் சேர்ந்து தான் இந்த பூஜையை வந்து நல்லபடியாக நடத்தி தரணுங்கிற மாதிரி எல்லாரும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம என்ன செய்ய போகிறோன்னு தெரில. நான் வேணா சூர்யா கிட்ட ஃபோன் அடித்து சொல்லிடுறேன், சாயங்காலம் எத்தனை மணிக்கு குருக்கள் டேட்டை வந்து குறித்து கொடுத்துருக்காரு நேரமோ அப்படின்னு சொல்லும்போது இன்றைக்கி சாயங்காலம் 6 மணிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. நான் 4:30க்குள்ளே வீட்டுக்கு வந்துடுறேன், ஆனால் ஹஸ்பண்டு சார் 5:30க்கு வந்தால் கூட போதும், அரை மணி நேரத்தில் அவர் வந்து ரெடி ஆகிடுவார். அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாட்டையும் நீங்கள் வந்து சொல்லிடுங்க நம்ம வீட்டில் வந்து விசேஷம் வச்சுருக்கோன்னு. சரி மாரி, நாங்கள் அது மாதிரி சூப்பராக வந்து சொல்லிடுறோம், இப்போயே வந்து சூர்யா கிட்டே வந்து பேசுகிறேன்னு சொல்லிட்டு துர்கா வந்து கால் பண்ணுறாங்க. சூர்யா ஒரு முக்கியமான ஃபைலை வந்து அவர் அங்கே உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காப்புல. அப்பன்னு பார்த்து கால் வந்தோடனே என்ன பண்ணு ஏது பண்ணணும்னு சுத்தமாக வந்து தெரியல. அப்படியே வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சூர்யா என்னது எடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு திருப்பி ஃபோன் அடித்தோன்னே, என்ன வேணுமா உனக்கு? சாயங்காலம் நம்ம வீட்டில் ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க ஹஸ்பண்டு சார், நீங்கள் வந்துடணும் சரியா அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு இது மாதிரிலாம் கலந்துக்கணும்னு அவசியம் இல்லை, தேவையும் இல்லை, நீங்கள் நல்லபடியாக வந்து பண்ணுங்கள். மாறி கூப்பிட்டா உங்களுக்கு அடுத்த நொடியே வேக வேகமாக ஓடி வந்துடுவீங்க, நான் கூப்பிட்டா வரமாட்டீங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்டோன்னே, ஏய் நீயும் மாறியும் ஒன்றா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சும்மா எதுக்கு எடுத்தாலும் வந்து சொல்லிகிட்டு இருக்காதீங்க, ஃபங்க்ஷனே நம்ம மாரிக்காவை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் அதெல்லாம் சொன்னால் உங்களுக்கு புரியாதுன்னு ஈக்கு வச்சு சொல்லிடுறாங்க. உடனே என்னது மாரியா, என்ன இவ மாரி பேரை வந்து இழுக்கிறா? ஆமாம்ப்பா அப்படின்னு சொல்லி ஆஸ்னியும் பார்வதி வேற சொல்லிடுறாங்க. சரி நீங்கள் சொல்லிட்டீங்க அதனால வரேன், அவளுக்காக வரேன்லாம் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கலான் இருக்காங்க. அப்பன்னு பார்த்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க நம்ம துர்கா. என்ன ஹஸ்பண்ட் சார் சீக்கிரம் வந்துடுங்க, உங்களுக்காக நான் காத்துக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வச்சோன்னே, சரி மாரி மறந்துடாத, சீக்கிரம் வந்துடு, எதுக்கும் நான் சூர்யா கிட்ட இன்னொரு வாட்டி மத்தியானம் வாக்கில் வந்து ஃபோன் அடித்து சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு ஆஸ்னியும் நம்ம பார்வதியும் ஏகப்பட்ட வேலையெல்லாம் வந்து தடபுடலாக செஞ்சிகிட்டு இருக்காங்க. சாயங்காலம் வரேன்னு சொன்ன துர்கா கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துட்டாங்க. என்னது சீக்கிரமாக வந்துட்டேன்? ஆமாம் பூஜைக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணும்ல, நீங்கள் உட்காருங்க நான் வந்து பண்ணிடுறேன்னு சொன்னோன்னே, இந்த இவ்வளோ நேரம் வந்து என்னென்னமோ வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. மாரியாக இருந்தால் சட்டு சட்டுன்னு வந்து இந்த வீட்டையே வந்து சூப்பராக ரெடி பண்ணிடுவா. ஆனால் என்ன பண்ணுறது, எனக்கும் வந்து எப்படி பண்ணணும்னு தெரியலையேன்னு சொல்லி ஆஸ்னியை யோசிக்கும்போது பார்வதி அம்மா இதை செய்ய அதை செய்யுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. துர்கா வந்தோடனே, அக்கா நீங்கள் மட்டும் கேஷுவலாக வந்து உட்காருங்க, நான் பார்த்துக்க மாட்டேனா? என்னம்மா ஆஸ்னிக்கே இதெல்லாம் தெரியல, உனக்கு எப்படி எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, மாரியா இருந்தால் இந்த வீடையே வந்து சூப்பராக வந்து ரெடி பண்ணியிருப்பான்னு இவங்க சொல்கிறாங்க. மாரி தானா என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது, மாரி அக்கா இருக்க வேண்டிய இடத்துல நான் இருந்து பத்திரமா வந்து பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்லி சூப்பராக சமாளிச்சுட்டு அவங்க ரெடி ஆகிட்டு அப்படியே எல்லோ கலர் சாரியில் அப்படியே மாறி போலயே அப்படியே கீழே இறங்கி வராங்க. இதை பார்த்தோன்னு அப்படியே ஆச்சரியப்படுறாங்க. பார்வதி அம்மாவுக்கு துர்காங்கிற சந்தேகமே இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல் இவங்க மாறிங்கிற மாதிரி தான் அவங்களுக்கும் தோணுது, ஆசினிக்கும் வந்து தோன்ற மாதிரி காட்டுறாங்க. வீட்டையே வந்து ஃபங்க்ஷனுக்கான எல்லா ஏற்பாடையும் வந்து தூளாக வந்து பண்ணி வச்சிடுறாங்க. மாறி இருந்தால் ஃபங்க்ஷனில் எப்படி எப்படியெல்லாம் எந்தெந்த இடத்துல என்ன வைப்பாங்களோ அது எல்லாத்தையும் வந்து அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை இப்படி வைக்கணும் அதை அப்படி வைக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறப்பெல்லாம் நம்ம பார்வதி அம்மாவுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. என்னடா ஒவ்வொரு வாட்டியும் இவ நம்மளை ஆச்சரியப்படுத்துகிறாளே, எனக்கு ஒன்றுமே புரியல, இதெல்லாம் கவனிச்சியாங்கிற மாதிரி அந்த இடத்துல நம்ம பார்வதி வந்து கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம் நானும் வந்து கவனிக்கிறேன், எப்படி இவ்வளோ நாளாக வந்து எனக்கே வந்து இதெல்லாம் எப்படி செய்யணும்னு தெரியல, ஆனால் உனக்கு எப்படி துர்கா இது எல்லாமே வந்து தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லும்போது தான் சரஸ்வதி அம்மா வந்து இதெல்லாம் நான் சின்ன வயசுலேயே வந்து சொல்லி கொடுத்துருக்கேங்கிற மாதிரி அந்த இடத்துல சமாளிக்கிறாங்க.